தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் என்று முழங்கி தமிழ்நாட்டையும் அதன் வழி நடத்தி ஓரணியில் தமிழ்நாடு என்று ஒன்றியத்திற்கு உணர்த்தி மாநில உரிமைகளில் தயங்காமல் தளராமல் நடைபோடும் கழகத் தலைவர் திராவிட மாடல் நாயகர் மாண்புமிகு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களின் வழியில் அயராது உழைக்கும் மாண்புமிகு பொதுப்பணிகள் மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் எ.வ. வேலு அவர்களின் மக்கள் பணிகளின் தொகுப்பு. பேரறிஞர் அண்ணா அவர்களின் 117வது பிறந்த நாளை முன்னிட்டு திருவண்ணாமலை மாவட்ட திமுக சார்பில் பிரம்மாண்ட பேரணி நடைபெற்றது. இதில் பொதுப்பணி மற்றும் நெடுஞ்சாலைகள் துறை அமைச்சர் எ.வ. வேலு அவர்கள் கலந்து கொண்டு அண்ணாவின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். இதேபோல் திருவண்ணாமலை தெற்கு மாவட்ட திமுக சார்பில் செங்கம் சட்டமன்ற தொகுதி பெரிய கோலாப்பாடி ஊராட்சியில் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த பேரறிஞர் அண்ணா அவர்களின் திருவுருவ படத்திற்கு பொதுப்பணி மற்றும் நெடுஞ்சாலைகள் துறை அமைச்சர் எ.வ. வேலு அவர்கள் மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினார். பின்னர் கழக உறுப்பினர்களுடன் இணைந்து ஒருபோதும் தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டோம் என்று உறுதிமொழி ஏற்கப்பட்டது.
நாடாளுமன்ற உறுப்பினர்களின் விகிதாரத்தை குறைக்கவும் நியாயமற்ற தொகுதி மறுவரையறை எதிராக போராடுவேன்.
இதேபோல் அத்தியந்தல் நாயுடுமங்கலம், கலசப்பாக்கம், களம்பூர் பையூர் பகுதிகளிலும் அண்ணாவின் திருவுருவப் படத்திற்கு பொதுப்பணித்துறை அமைச்சர் எ.வ. வேலு அவர்கள் மலர்தூவி மரியாதை செலுத்தினார். இதனைத் தொடர்ந்து ஓரணியில் தமிழ்நாடு, ஒருபோதும் தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டோம் என்று உறுதிமொழி எடுத்துக் கொள்ளப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் செங்கம் சட்டமன்ற உறுப்பினர் மு.பெ. கிரி, மாநில மருத்துவர் அணி துணைத் தலைவர் மருத்துவர் எ.வ. கம்பன், திருவண்ணாமலை நாடாளுமன்ற உறுப்பினர் CN Annadurai, தலைமை செயற்குழு உறுப்பினர் ரா. ஸ்ரீதரன் உள்ளிட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். கள்ளக்குறிச்சி மாவட்டம் மணலூர்பேட்டையில் மாவட்ட திமுக சார்பில் பேரறிஞர் அண்ணா அவர்களின் 117வது பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. அண்ணா அவர்களின் திருவுருவப் படத்திற்கு பொதுப்பணிகள் மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் எ.வ. வேலு அவர்கள் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்.
இதனைத் தொடர்ந்து தமிழகத்தை தலைக்குனிய விடமாட்டேன் என்ற உறுதிமொழிகளை கழக வடக்கு மண்டல பொறுப்பாளரும் அமைச்சருமான எ.வ. வேலு அவர்கள் வாசிக்க அனைவரும் உறுதிமொழி எடுத்துக் கொண்டனர். இந்த நிகழ்வில் ரிஷிவந்தியம் சட்டமன்ற தொகுதி தேர்தல் பார்வையாளர் பெருநற்கிள்ளி, மணலூர்பேட்டை நகர செயலாளர் ஜெய்கணேஷ், கழக நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்டனர். திருவண்ணாமலை மாவட்டம் கீழ்பெண்ணாத்தூர் தொகுதிக்குட்பட்ட வெறையூர் தண்டரை சாலையை இணைக்கும் வகையில் 6 கோடியே 17 லட்சம் ரூபாய் மற்றும் 6 கோடியே 70 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் பொதுப்பணித்துறை நபார்டு மற்றும் கிராம சாலைகள் திட்டத்தின் கீழ் துறிஞ்சல் ஆற்றின் குறுக்கே கட்டப்பட்ட உயர்மட்ட பாலங்களை பொதுப்பணித்துறை அமைச்சர் எ.வ. வேலு அவர்கள் திறந்து வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் உரையாற்றிய பொதுப்பணித்துறை அமைச்சர் எ.வ. வேலு அவர்கள், கடந்த 4 ஆண்டு கால திமுக ஆட்சியில் கீழ்பெண்ணாத்தூர் தொகுதிக்கு மட்டும் 113 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் 143 கிலோமீட்டர் தூரம் கொண்ட சாலைகள் போடப்பட்டுள்ளதாகவும், சுமார் 41 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் ஊராட்சி ஒன்றிய சாலைகளை தரமுயர்த்தி உள்ளதாகவும், 19 தரைமட்ட பாலங்கள் உயர்மட்ட பாலங்களாக கட்டப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தார். மேலும் பொதுப்பணித்துறை சிறப்பாக செயல்படுவதற்கு காரணம் பொதுப்பணித்துறையில் உள்ள அதிகாரிகளின் கூட்டு முயற்சி என்று தெரிவித்த அமைச்சர் எ.வ. வேலு அவர்கள், மாண்புமிகு முதலமைச்சர் உடனுக்குடன் நிதி அளிப்பதால் தான் திருவண்ணாமலை மாவட்டத்தில் பல்வேறு வளர்ச்சிப் பணிகள் நடைபெறுவதாகவும் தெரிவித்தார்.
இந்த 4 ஆண்டு காலத்தில் 1197 தரைப்பாலங்களை தமிழ்நாட்டிலே கட்டி முடித்த புரட்சியாளர் யார் என்று சொன்னா தமிழ்நாட்டு முதலமைச்சர் அருமையண்ணன் மு க ஸ்டாலின் தான் உண்மையான புரட்சியாளர். அப்படிப்பட்ட ஒரு புரட்சி இந்த பால புரட்சியை செய்திருக்கிறார் என்று சொன்னால் அது மிகையாகாது.
தமிழ்நாடு மாநில ஊரக நகர்ப்புற வாழ்வாதார இயக்கம் சார்பாக 1723 சுய உதவி குழுக்களை சார்ந்த 16,683 பயனாளிகளுக்கு 155.74 கோடி ரூபாய் மதிப்பிலான நலத்திட்ட வங்கிக் கடன் உதவிகள் மற்றும் மகளிர் சுய உதவி குழுக்களின் உறுப்பினர்களுக்கு அடையாள அட்டைகளை பொதுப்பணி மற்றும் நெடுஞ்சாலைகள் துறை அமைச்சர் எ.வ. வேலு அவர்கள் வழங்கினார். திருவண்ணாமலை மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் தமிழ்நாடு சட்டமன்ற துணைத் தலைவர் கு. பிச்சாண்டி, மாவட்ட ஆட்சியர் க. தர்பகராஜ், திருவண்ணாமலை MP CN Annadurai உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் சிறப்புரையாற்றிய பொதுப்பணித்துறை அமைச்சர் எ.வ. வேலு அவர்கள், முந்தைய காலத்தில் அடுப்பூதும் பெண்களுக்கு படிப்பதற்கு என்று ஆண்கள் பெண்களை அடிமைப்படுத்தி வைத்திருந்ததாகவும், அந்த நிலையை மாற்ற நினைத்து போராடிய தலைவர் தந்தை பெரியார் வழியில் ஆட்சி செய்த பேரறிஞர் அண்ணா, முத்தமிழறிஞர் கலைஞர் ஆகியோர் பெண்கள் படித்தால்தான் நாடும் குடும்பமும் முன்னேறும் என்று பெண் கல்வியை ஊக்குவித்ததாக தெரிவித்தார்.
இதுபோன்று கலைஞர் வழியில் சிறப்பான ஆட்சியை வழங்கி வரும் முதலமைச்சரின் திராவிட மாடல் ஆட்சியில் பெண்கள் பயன்பெறும் வகையில் எண்ணற்ற திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டுள்ளது என்றும், தற்பொழுது தமிழ்நாட்டில் உள்ள 21 மாநகராட்சியில் 11 மாநகராட்சிகளில் பெண்கள் மேயராக உள்ளதாகவும் கூறினார்.
ஒரு காலத்தில் ஆண்கள் பெண்களை அடிமைப்படுத்தி வைத்திருந்த காலம் என்று ஒரு காலம் உண்டு. உங்கள் வீட்டில் இருக்கிற பாட்டிமார்களை கேட்டால், வயதானவர்களை கேட்டால் இந்த கதையை சொல்வார்கள். இன்றைக்கு இளைஞியாக இருக்கிற சகோதரிகளுக்கு தெரிவதற்கு வாய்ப்பு குறைவு. அடுப்புத பெண்களுக்கு படிப்பதற்கு என்று சொன்ன காலம் ஒரு காலம் உண்டு. படிக்கவே கூடாது, நீ அடுப்பா ஊதுறதுக்கு தான் நீ ஃபிட்டு என்று சொன்ன காலங்கள் ஒரு காலம் உண்டு. அடுத்த கட்டம், போகிற இடத்துல பொழப்பு நடத்தலாம், சமையல் வேலை கற்றுக்கொள் என்று சொன்ன காலம் ஒரு காலம் உண்டு. இந்த காலங்களெல்லாம் தாண்டித்தான் படி படி என்று சொன்னது திராவிட இயக்கம்.
திருவண்ணாமலை மாவட்ட திமுக சார்பில் பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியாரின் 147வது பிறந்தநாள் விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. திண்டிவனம் சாலையில் உள்ள தந்தை பெரியாரின் திருவுருவச் சிலைக்கு பொதுப்பணி மற்றும் நெடுஞ்சாலைகள் துறை அமைச்சர் எ.வ. வேலு அவர்கள் கழக நிர்வாகிகளுடன் சென்று மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி சமூக நீதி நாள் உறுதிமொழியை ஏற்றுக்கொண்டார்.
எல்லா உயிர்க்கும் என்ற அன்பு நெறியும் யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்ற பண்பு நெறியும் எனது வாழ்வில் வழிமுறையாக கடைபிடிப்பேன்.
அதனைத் தொடர்ந்து தமிழக சட்டமன்ற துணை சபாநாயகர் கு. பிச்சாண்டி, மாவட்ட ஆட்சித்தலைவர் தர்பகராஜ், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் MS Dharanivendhan, CN Annadurai, சட்டமன்ற உறுப்பினர்கள் ஓ ஜோதி, அம்பேத்குமார், சரவணன், மாநகராட்சி மேயர் நிர்மலா வேல்மாறன் உள்ளிட்ட அரசு துறை அதிகாரிகள் கலந்து கொண்டு சமூக நீதி உறுதிமொழியை ஏற்றுக்கொண்டனர். நிகழ்ச்சியில் சிறப்புரையாற்றிய பொதுப்பணி மற்றும் நெடுஞ்சாலைகள் துறை அமைச்சர் எ.வ. வேலு அவர்கள், தந்தை பெரியார் மட்டும் இல்லாமல் இருந்திருந்தால் நாமெல்லாம் சுயமரியாதையை இழந்திருப்போம் என்றும், அதேபோல் இடஒதுக்கீட்டை ஏற்படுத்தி கொடுத்த கட்சி நீதி கட்சி என்றும், தமிழகத்தில் ஏற்படுத்தப்பட்ட இந்த இடஒதுக்கீடுதான் இந்தியாவுக்கே வழிகாட்டியாக இருந்தது என்றும் பொதுப்பணித்துறை அமைச்சர் எ.வ. வேலு அவர்கள் தெரிவித்தார்.
இன்றைக்கு அயல்நாட்டிற்கு டாலர் கணக்கிலே பொறியாளராக மருத்துவராக சென்று டாலர் கணக்கிலே இந்தியாவுடைய பொருளாதாரத்தை உயர்த்துவதற்கு, நம்முடைய குடும்ப பொருளாதாரத்தை உயர்த்துவதற்கு ஆள் பாதி ஆடை பாதி என்று சொல்வதைப் போல வெளிநாட்டுக்கு போகிற பொழுது அதற்குரிய ஆடைகளை அணிந்து கொண்டு, சுருக்கமாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் டை கட்டி கொள்ளுகிறோம், பேண்ட் போட்டுக் கொள்ளுகிறோம், கோட்டு மாட்டிக் கொள்ளுகிறோம் என்று சொன்னால் இதுக்கெல்லாம் காரணவர் தந்தை பெரியார் மட்டும் இல்லை என்று சொன்னால் நமக்கு இந்த வாழ்வே கிடைத்திருக்காது.
சென்னையில் நீல பொருளாதார மாநாடு 2025 நடைபெற்றது. இதில் பொதுப்பணிகள், நெடுஞ்சாலைகள் மற்றும் சிறு துறைமுகங்கள் துறை அமைச்சர் எ.வ. வேலு அவர்கள் பங்கேற்று மாநாட்டை தொடங்கி வைத்து உரையாற்றினார். அப்போது பேசிய அவர், நீல பொருளாதார மாநாடு என்று சொல்வதை விட இதனை நீல பொருளாதார கருத்தரங்கம் என்று சொல்வதே பொருத்தமானதாக இருக்கும் என்று தெரிவித்து உரையை தொடங்கிய அவர், முதலமைச்சர் 2030க்குள் $1 டிரில்லியன் என்ற அளவிற்கு தமிழ்நாட்டின் பொருளாதாரத்தை உயர்த்த பாடுபடுவதாகவும், அதற்கு வலு சேர்க்கும் வகையில் நீல பொருளாதாரத்தின் பங்கினை மேம்படுத்த இந்த மாநாட்டில் பங்கேற்றுள்ள அனைத்து வல்லுநர்களும் கருத்துக்களை தெரிவிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். சென்னை கிண்டி காந்தி மண்டப வளாகத்தில் அரசின் சார்பில் ரூபாய் 50 லட்சம் செலவில் நிறுவப்பட்டுள்ள வீரமங்கை வேலுநாச்சியார் சிலையை கழக தலைவர் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் திறந்து வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின், அமைச்சர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கலந்து கொண்ட நிலையில் பொதுப்பணி மற்றும் நெடுஞ்சாலைகள் துறை அமைச்சர் எ.வ. வேலு அவர்களும் கலந்து கொண்டார். சென்னை கிண்டியில் உள்ள பொதுப்பணித்துறை வளாகத்தில் ரூபாய் 29 கோடி செலவில் கட்டப்பட்டுள்ள கலைஞர் நூற்றாண்டு கட்டடத்தை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்து பார்வையிட்டார். அப்போது துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடன் துறையின் அமைச்சரான எ.வ. வேலு அவர்களும் உடனிருந்தார். இதேபோல் தமிழக சாலை கட்டமைப்பை உலகத்தரத்தில் மேம்படுத்தும் நோக்குடன் அமைக்கப்பட்டுள்ள தமிழ்நாடு மாநில நெடுஞ்சாலை ஆணையம் உருவாக்கப்பட்டுள்ளது. இந்த ஆணையத்தை தொடங்கி வைத்த முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் அதற்கான லட்சணையையும் வெளியிட்டார். இந்த நிகழ்ச்சியில் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின், அமைச்சர்கள் உள்ளிட்டோர் பங்கேற்ற நிலையில் பொதுப்பணி மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் எ.வ. வேலு அவர்களும் கலந்து கொண்டார். சென்னை தியாகராய நகர் சட்டப்பேரவை உறுப்பினர் அலுவலகம் அமைந்துள்ள 133வது வார்டில் உங்களுடன் ஸ்டாலின் இரண்டாவது முகாம் நடைபெற்றது. அங்கு நேரில் சென்ற முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் பொதுமக்கள் அளித்த மனுக்களின் விவரங்கள் குறித்தும் முகாமில் செய்து தரப்பட்டுள்ள வசதிகள் குறித்தும் கேட்டறிந்தார். அப்போது துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் உள்ளிட்டோர் உடனிருந்த நிலையில் பொதுப்பணி மற்றும் நெடுஞ்சாலைகள் துறை அமைச்சர் எ.வ. வேலு அவர்களும் உடனிருந்தார்.
திருவண்ணாமலை மாவட்டத்தில் முதலமைச்சர் கோப்பைக்கான விளையாட்டுப் போட்டியில் வெற்றி பெற்ற வீரர் வீராங்கனைகளுக்கு திருவண்ணாமலை தெற்கு மாவட்ட கழக செயலாளரும் பொதுப்பணித்துறை அமைச்சருமான எ.வ. வேலு அவர்கள் பரிசுகளை வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சியர் தர்பகராஜ், சட்டப்பேரவை துணை சபாநாயகர் கு. பிச்சாண்டி, திருவண்ணாமலை MP Annadurai, Chengam MLA கிரி உள்ளிட்ட அரசு அலுவலர்கள் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் பேசிய அமைச்சர் எ.வ. வேலு அவர்கள், தமிழகத்தில் முத்தமிழறிஞர் கலைஞர் ஆட்சியின் போது 2 உள்விளையாட்டரங்கம் அமைக்க அரசு முடிவு செய்த போது நான் திருவண்ணாமலை மாவட்டத்தில் அதிக விளையாட்டு வீரர் வீராங்கனைகள் உள்ளதால் எங்கள் மாவட்டத்திற்கு உள்விளையாட்டு அரங்கம் வேண்டும் என்று அப்போதைய விளையாட்டுத்துறை அமைச்சரிடம் கேட்ட நிலையில் அதற்கு அனுமதி வழங்கப்பட்டதாக தெரிவித்தார்.
நம்முடைய திருவண்ணாமலை மாவட்டத்தில் 1,00,031 நபர்கள் பதிவு செய்திருக்கிறார்கள். இது எந்த மாவட்டம் எனக்கு தெரியல. 1,36,000 எண்ணிக்கை குறைந்தபட்சம் அல்ல. நம்முடைய மாவட்டத்தில் விளையாட்டு வீராங்கனைகளும் வீரர்களும் இது அதிகமாக நாட்டம் இருக்கிற காரணத்தினால்தான் 1,00,031 பேர் இதுல பதிவு செய்திருக்கிறார்கள்.
கூட்டுறவு உணவு நுகர்வோர் பாதுகாப்புத்துறையின் சார்பில் திருவண்ணாமலை ஒன்றியத்திற்குட்பட்ட எலிக்குத்தி மற்றும் பறையம்பட்டு ஆகிய பகுதிகளில் 23 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் பகுதி நேர நியாய விலைக் கடைகளை பொதுப்பணி மற்றும் நெடுஞ்சாலைகள் துறை அமைச்சர் எ.வ. வேலு அவர்கள் திறந்து வைத்தார். இதில் மாவட்ட ஆட்சியர் தர்பகராஜ், நாடாளுமன்ற உறுப்பினர் CN Annadurai உள்ளிட்டோர் பங்கேற்றனர். நிகழ்ச்சியில் உரையாற்றிய பொதுப்பணித்துறை அமைச்சர் எ.வ. வேலு அவர்கள், கிராமத்தில் பிறந்து வளர்ந்ததால் தான் கிராம மக்களுக்கு என்னென்ன தேவை என்பதை கண்டறிந்து அவர்களுக்கு பல்வேறு நலத்திட்டங்களை செயல்படுத்தியவர் முத்தமிழ் அறிஞர் கலைஞர் என்றும், அதேபோல்தான் தானும் கிராமத்தில் பிறந்து வளர்ந்ததால் தான் கிராம மக்களுக்காக பல்வேறு நலத்திட்டங்களை கொண்டு வந்துள்ளதாகவும் கூறினார். குறிப்பாக கடந்த திமுக ஆட்சியில் தான் உணவுத்துறை அமைச்சராக இருந்தபோது ஒரு நியாய விலைக் கடையை திறக்க 3 கிலோமீட்டர் தூரத்திற்கு 200 குடும்ப அட்டைகள் இருக்க வேண்டும் என்று இருந்த விதியை மாற்றி 1.5 கிலோமீட்டர் தூரத்தில் 150 குடும்ப அட்டைகள் இருந்தாலே அந்த பகுதியில் நியாய விலைக் கடைகளை திறக்கலாம் என்று ஆணையிட்டதாக தெரிவித்தார். இந்த பணிகளை உச்சநீதிமன்றமே பாராட்டியது என்றும் கூறினார்.
அன்னைக்கு கழகாட்டிலே அண்ணன் கலைஞர் அவர்கள் தான் என்னை உணவுத்துறை அமைச்சராக, கூட்டுறவுத்துறை அமைச்சராக ஆக்கினார். அப்ப இந்த மாநிலத்தை பற்றி உச்சநீதிமன்றத்தின் மூலமாக அறிவிக்கப்பட்ட ஒரு குழு, அது இந்தியா முழுவதும் ஒரு ஒரு மாநிலத்துக்கு சென்று உணவுத்துறை எப்படி இருக்கிறது, PDS எப்படி இருக்கிறது, பொது விநியோக திட்டம் எப்படி இருக்கிறது என்று ஆய்வு செய்து அந்த உச்ச நீதிமன்றத்தில் ஒரு ரிப்போர்ட் கொடுத்தாங்க. இந்தியா பூரா. அப்படி கொடுத்த ரிப்போர்ட்ல அப்ப என்ன சொன்னாங்க? உச்ச நீதிமன்ற நீதிபதியாக இருந்த தன்வீர் பண்டாரி, தீபக் வர்மா, அந்த ரெண்டு நீதிபதிகள் சொன்னாங்க, இந்தியாவிலேயே உணவு பங்கிட்டு கொடுப்பதில் சிறந்த மாநிலம் எது என்று சொன்னால் தமிழ்நாடு, அது கலைஞர் ஆட்சிதான் என்று உச்ச நீதிமன்றத்தால் பாராட்டப்பட்ட துறை அந்த துறை.
திருவண்ணாமலை தெற்கு மாவட்ட திமுக சார்பில் தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் ஓரணியில் தமிழ்நாடு தீர்மான விளக்க பொதுக்கூட்டம் திருவள்ளுவர் சிலையருகே நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக பங்கேற்ற திருவண்ணாமலை தெற்கு மாவட்ட கழக செயலாளரும் பொதுப்பணித்துறை அமைச்சருமான எ.வ. வேலு அவர்கள் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். அப்போது பேசிய எ.வ. வேலு அவர்கள், ஓரணியில் தமிழ்நாடு உருவாக்கப்படுவதற்கான காரணம் என்னவெனில், ஒன்றிய அரசு தமிழ்நாட்டை புறக்கணிப்பதும் பாஜகவால் தமிழ் பண்பாடு பெருமைகள் நிராகரிக்கப்படுவதும் தான் காரணம் என்று தெரிவித்தார். மேலும் தமிழ் மொழி வளர்ச்சிக்கு நிதி வழங்காதது, தமிழ் மக்களுக்கு மதவாத பிரிவினையை உருவாக்க நினைப்பது, இப்படிப்பட்ட எண்ணங்களை கொண்டுள்ள ஒன்றிய அரசை அதற்கு துணை போகும் துரோகிகளை கண்டிக்கின்ற கூட்டமாகத்தான் ஓரணியில் தமிழ்நாடு தீர்மானம் ஏற்பு நடைபெறுவதாக தெரிவித்தார். திமுகவை நூற்றாண்டுகள் அல்ல 1000 ஆண்டு காலம் ஆனாலும் எந்த கொம்பனாலும் அசைத்து பார்க்க முடியாது என்று தெரிவித்த பொதுப்பணித்துறை அமைச்சர் எ.வ. வேலு அவர்கள், தமிழ்நாட்டின் மானத்தை காக்கவும் நம் தாய்மொழியை காப்பாற்றவும் தமிழ் மண்ணை காப்பாற்றுவதற்கும் தான் தமிழர்களே ஒன்று சேருங்கள் என்று முதலமைச்சர் அழைக்கிறார் என்பதை அனைவரிடமும் எடுத்து சொல்லுங்கள் என்று தெரிவித்தார்.
நான் மீண்டும் சொல்லுகிறேன், இது அரசியல் அல்ல, கட்சி அல்ல. தமிழ்நாட்டு முதலமைச்சர் ஏதோ இந்த சாக்கிலே திமுக வளர்த்திட வேண்டும் என்று அவர் நினைக்கவில்லை. திமுக என்பது இயக்கம் 100 ஆண்டு காலம் அல்ல, 1000 ஆண்டு காலம் எந்த கொம்பனாலும் அசைத்து பார்க்க முடியாது. திமுக அசைத்து பார்ப்பதற்கு எவனும் இது பிறக்கவில்லை. நேற்று முளைத்த மழையிலே இன்றைக்கு முளைத்த காளான்கள் எத்தனையோ இருக்கலாம். ஆனால் திமுக என்ற அந்த எஃகு கோட்டையை எவனாலும் அசைக்க முடியாது. அதற்காக இவர் ஓரணியிலே சேரச் சொல்லவில்லை. தமிழ்நாட்டுடைய மானத்தை காப்பாற்ற, தமிழ்நாட்டுடைய தமிழனுடைய தாய்மொழியை காப்பாற்ற, நம்முடைய மண்ணை காப்பாற்றுவதற்குத்தான் தமிழ்நாட்டில் இருக்கிற தமிழர்களே ஒன்று சேருங்கள் என்று சொல்லுகிறார் ஒழிய இதில் எங்களுக்கு சுயநலம் இல்லை.
நிகழ்ச்சியின் நிறைவில் பேரறிஞர் பெருந்தகை தம்பிமார்களுக்கு சொன்ன உறுதிமொழி வாசிக்கப்பட்டு உறுதிமொழி ஏற்கப்பட்டது.